வரலாற்றுல தமிழ்நாடு இந்தியா என்று ஒன்று இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு என்று ஒன்று இருந்ததா எப்போதாவது? தமிழ்நாடு இல்லை. சுப்பிரமணிய பாரதி பாடினதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடுன்ற வார்த்தையே தமிழ் சமூகத்துக்கு அறிமுகம் பண்ணி வைத்தது சுப்பிரமணிய பாரதி தான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு பாடினான். செந்தமிழ் நாடு என்னும் போது நிலைன்னு பாடினான். அதுக்கு முன்னால தமிழ்நாடு என்கிற வர்ணனை இல்லை. இங்க எங்க ஏதோ சிலப்பதிகாரத்துல இருக்கு, பரிபாடல் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாலகௌதம் தான் சொல்லணும். இவ்வளவு ஆணித்தரமா இல்லை. பல விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு ஒன்றென்றால் நமது காலத்துல வாழ்ந்தவர் சுப்பிரமணிய பாரதியார் தான். கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு அவர் தான் புரட்சி, பொது உடைமை, இதெல்லாம் எங்கே வந்து 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. இந்த பொது உடைமைன்ற வார்த்தையை கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு வாரி வழங்கிய வள்ளல் நமது சுப்பிரமணிய பாரதியார். இல்லைன்னா அவனுக்கு அந்த வார்த்தையே கிடையாது. தேவி பராசக்தி கடைக்கண் காட்டிவிட்டால் ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி. ரஷ்யாவில் நடந்த புரட்சியை பத்தி அதுக்கு முன்னால புரட்சின்ற வார்த்தை தமிழ் இலக்கியத்தில் இல்லவே இல்லை. அதை முதல் முதல்ல பாடியது சுப்பிரமணிய பாரதி. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டான் புரட்சி ஓங்குக, இன்குலாப் ஜிந்தாபாத் எடுத்துக்கிட்டான். அப்போ பல இயக்கங்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் சுப்பிரமணிய பாரதி. தேசியம் தான் இந்த நாட்டை வாழ வைத்திருக்கிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, இங்கே அஸ்ஸாமிலிருந்து குஜராத் வரை நீண்டு நெடிந்திருக்கிற இந்த அகண்ட பாரதம் இருக்கிறதே, இதை பராசக்தியின் வடிவமாக பார்த்தவர்கள் தான் நமது முன்னோர்கள், ஆன்மீக மகான்கள், ஐயா ராமகோபாலன் போன்ற மகத்தான துறவிகள். இவங்கெல்லாம் இது ஒரு பராசக்தியின் வடிவமாகத்தான் பார்த்திருக்கிறாங்க. சக்தி தேவி அவரது உடல் பிண்டமாக பல இடங்கள்ல போய் 54 இடங்கள்ல சக்தி ஸ்தலமாக மாறி இருக்கிறது. ஜோதிர்லிங்கங்கள் 12 இடங்கள்ல இருக்கிறது. திவ்ய தேசங்கள் 108 திவ்ய தேசங்கள் இருக்கிறது என்று சொன்னால் இதெல்லாம் ஏதோ கற்பனை இல்லை. நம் வாழ்க்கை காலத்துல நாம் வாழ்ந்து பார்த்திருக்கிற உண்மை, முழு உண்மை இதெல்லாம் நாம் பார்க்கணும். இந்த நாடு இணை இயல்பாகவே ஒன்று. நீங்க கிராமத்து பக்கம்லாம் போனீங்கன்னா இப்பயும் கூட அந்த கோடாங்கியெல்லாம் அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ எங்க குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் வந்து ஒரு விழா நடத்தணும்னு சொன்னா கூட நாங்களா நடத்திடக்கூடாது. ஒரு குறி கேட்கணும். நாங்கள் கோடாங்கிட்ட போய் கடவுள் உத்தரவு கொடுக்குறாருன்னு அர்த்தம். கடவுள்கிட்ட கேட்டு கடவுள் அனுமதிச்சாதான் அதை செய்ய முடியும். அந்த மாதிரி கோடாங்கெல்லாம் அடிச்சு பார்ப்பாங்க. பல பல விஷயங்களுக்கு கோடாங்கி அடிப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க அத்தனை கோடாங்கி அடிக்கிறவனு சொல்ற வார்த்தை, உன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கங்கை இருக்குமா, கேட்டிருக்கீங்களா நீங்க? நான் சிறு வயதுல கேட்கிறப்ப என்ன கங்கை இருக்கு, கங்கை உத்தரப்பிரதேசத்துல இருக்குன்னு தான் ஜாகிரபி வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்கிறார். என் வீட்டுக்கு பக்கத்துல கங்கை இருக்குன்னு சொல்றாரு எப்படி அப்படின்னா, நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி. இதுதாங்க இந்துத்துவம். இந்த பண்பாடு. தண்ணீரை கங்கையாக பார்ப்பது நமது பண்பாடு. இதுல எங்கே தமிழ் தேசியம் எங்கே வந்தது? இப்போ ஒரு புதிய திராவிட மாடல் என்பது ஒரு புதிய சவால்னு சொன்னா தமிழ் தேசியங்கிறது ஒரு புதிய சவால்.
இவற்றையெல்லாம் அடித்து ஒடுக்குகிற வல்லமை வாய்ந்த ஒரே சித்தாந்தம் தமிழகம் என்றென்றும் தேசியத்தின் பக்கம்தான். இது தேசியம்தான் நமது உயிர் மூச்சு. அதற்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதற்காகத்தான் நாம் உயிரை விடவும் தயாராக இருப்போம் என்பதுதான். அதனால இது தமிழ் தேசியம் அல்ல, தேசிய தமிழகம் என்பதுதான் நமது இங்கே ஒட்டுமொத்தமான ஒரு குரலாக நாம எல்லாம் ஒன்றுதான். இந்த மொழிகளினுடைய பன்மையை பற்றி, இந்த மொழிகள் எப்படி நம்ம இணைக்கின்றன என்பதை பற்றிலாம் தெரியாதவன் இவன் என்ன நினைக்கிறான்? ஆறுகள் நம்மை பிளக்கின்றன, மாநிலங்கள் நம்மை பிளக்கின்றன, மொழிகள் நம்மை பிளக்கின்றன, மதங்கள் நம்மை பிளக்கின்றன, டிவைஸ் அப்படின்னு நினைக்கிறான். இல்ல, இந்துத்துவ சிந்தனையே என்ன அர்த்தம்? மாநிலங்கள் நம்மை பிணைக்கின்றன, ஜாதிகள் நம்மை பிளக்கவில்லை, ஜாதிகள் நம்மை பிணைக்கின்றன, மொழிகள் நம்மை பிணைக்கின்றது, பண்பாடு வேறுபட்டு நிற்கிற பண்பாடு நம்மை பிணைக்கிறது. ஒவ்வொன்றும் நம்மை பிணைக்கும் கருவியாக செய்தவர்கள் நமது முன்னோர்கள். அதையெல்லாம் பிளக்கும் கருவியாக இப்போது மாற்றியிருப்பதுதான் திராவிட மாடல். ஒரு வரலாற்று ஆசிரியனுடைய ஒரு கருத்தை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். புகழ்பெற்ற ஒரு ஹிஸ்டோரியன் will Durant என்று பெயர். அவன் சொல்கிறான், வரலாறு பல நூற்றாண்டுகள் தூங்கி வழியும், சில நூற்றாண்டுகளில் வரலாறு எழுந்து நடக்கும், சில நூற்றாண்டுகளில் மாத்திரம்தான் வரலாறு தாவி குதித்து ஓடும். அப்படி தாவி குதித்து ஓடுகிற நூற்றாண்டுகளில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நமக்கான சிறப்பு. இன்னைக்கு ஒரு வினாடி கூட நாம் ஓய்வெடுத்து விட முடியாது, ஒரு நிமிடம் கூட நாம் தூங்கிவிட முடியாது, அலட்சியமாக இருந்து விட முடியாது என்கிற காலகட்டத்தில் நாம் இருக்கோம். நம்மை விட நமது எதிரிகள் வேகமானவர்கள், நம்மை விட நமது எதிரிகள் பலமானவர்கள், நம்மை விட நமது எதிரிகளுக்கு எல்லா திறன்களும் இருக்கிறது. ஆனால் நமது எதிரிகளை விட நமக்கு தர்மத்தின் பக்கம் அதிகமாக நமக்கு தர்மம் நமக்கு இருக்கிறது என்பதுதான் நமக்கான வலு சேர்க்கிற விஷயம். உண்மை நம் பக்கம் இருக்கிறது. விடுதலைக்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்ட போது அவர்கள் அறிமுகப்படுத்தின கல்வி திட்டத்திலும் சரி, அவர்களது நிர்வாக முறையிலும் சரி, அவர்களது ஒரே நோக்கம் டி இந்தியனைசேஷன் தான். இந்தியர்களை இந்தியர்கள் அல்லாமல் செய்வது, இந்தியர்களை இந்திய பெருமை இல்லாமல் செய்வது, இந்தியர்களை இந்திய அடையாளங்களில் இருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்களை ஒரு ஐரோப்பியர்களாக ஆங்கிலேயர்களாக மாற்றுவது. மெக்காலே தனது கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது அவன் எழுதி வைத்த அந்த மினிட்ஸ், அந்த நோட்ஸ்ல அவன் எழுதியிருக்கிறான், இந்த கல்வி திட்டத்தை அமல்படுத்தினால் என்ன நடக்கும்? They will be Indians in color, but they will be English in their values and taste and morals அப்படின்னு சொல்றோம். இந்த கல்வி திட்டத்தில் படிக்கிற இந்தியர்கள் அவர்கள் தோல் நிறம் மாத்திரம்தான் இந்தியர்களாக இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க, மனதளவில் அவர்கள் ஆங்கிலேயர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் மெக்காலேயோட எய்ம். அதனால English was not introduced as a language in this country, it's a package.
அது ஒரு முழுமையா இந்த தேசத்தையே டி இண்டியனைஸ் பண்றதுக்கான ஒரு பேக்கேஜா தான் ஆங்கிலம் அறிமுகமானதை தவிர அது வெறும் மொழி என்று மாத்திரம் அறிமுகமாகவில்லை. அந்த ரகசியம் நமக்கு தெரியணும், அந்த சூட்சுமம் நமக்கு தெரியும். இதை விட அபாயகரமான ஒருத்தன் மெக்காலே விட, அவன் பேரு சார்லஸ் ட்ரிவிலியன் பேரு. மெக்காலேக்கு ஒரு தங்கை இருந்தா அந்த தங்கையை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் தான் அந்த சார்லஸ் ட்ரிவிலியன். அவன் ஐசிஎஸ் ஆபீசர், இப்போ ஐஏஎஸ் சொல்லுவோம், அப்போ ஐசிஎஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மாமனும் மச்சானும் சேர்ந்து உருவாக்குனது தான் அந்த கல்வி திட்டம். அவன் அரசு அதிகாரியா இருந்தான் சார்லஸ் ட்ரிவிலியன். அந்த சார்லஸ் ட்ரிவிலியன் தனது குறிப்புகளில் எழுதியிருப்பது, இன்னும் 50 ஆண்டு காலத்தில் இந்த கல்வி திட்டத்தை பயிற்று வந்தால் இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான் எழுதுறான் சார்லஸ் ட்ரிவிலியன். வங்காளத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு எழுதுகிறான். இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. 1835 சார்லஸ் ட்ரிவிலியனுடைய குறிப்பு. அவன் சொல்ற ஆங்கில இலக்கண புத்தகம், இங்கிலீஷ் கிராமர் புக்கும் ஒரு ஆங்கில ஸ்பெல்லிங் புக்கும் போதும், இவர்களை எல்லாம் இந்தியர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்றான். ஒரு இங்கிலீஷ் கிராமர் புக்கு போதும், இவனை எல்லாம் கிறிஸ்டியனைஸ் பண்ணிடலாம். ட்ரிவிலியன் எழுதுனது சொல்றேன். அவ்வளவு உக்கிரமாக ஒரு மதமாற்றத்திற்காக, இந்த தேசத்தையே மாற்றுவதற்காக உருவானதுதான் நம்ம நாட்டினுடைய கல்வி திட்டம், டி இந்தியனைசேஷன். நமக்கெல்லாம் தெரியும் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சான்னு தெரியும். நீங்க யாராவது ஆராய்ச்சி செய்து பார்க்கணும்னா என்சைக்ளோபீடியால உள்ள போய் கொலம்பஸ், அமெரிக்கா, அதுக்கு முன்னால் இருந்த ஆரிஜின் அதெல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை எழுதியவர்கள் எல்லாம் ஆங்கில அறிஞர்கள் தான், ஐரோப்பியர்கள் தான். கொலம்பஸ் ஏன் அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தான்? இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்கணும், அதற்கு கிழக்கு நோக்கி வருவதற்கு பதிலாக உலகம் உருண்டை என்று சொல்கிறார்களே, மேற்கு நோக்கி போனா ஒருவேளை இந்தியாவினுடைய பாதை ரொம்ப ஷார்ட்கட்டா இருக்கலாம் என்று நினைச்சுதான் அவன் மேற்கு நோக்கி போனான், அமெரிக்காவை கண்டுபிடிச்சான். ஆனால் அவன் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வந்த நோக்கம் என்ன தெரியுமா? அதுவும் கிறிஸ்தவ மதமாற்றத்திற்கு தான். பைபிள்ல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, இயேசுவின் இரண்டாம் வருகை, the second coming of the Jesus. அந்த இரண்டாம் வருகை இயேசுநாதர் எப்ப வருவார்? ஒட்டுமொத்த மனித குலமும் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இயேசுவினுடைய இரண்டாம் வருகை நடக்கும். அப்படி ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெரிய நாடு இந்தியா. அப்பயே ஒரு 20-30 கோடி மக்கள் தொகை இருந்திருக்கலாம். இவ்வளவு பெரிய நாடு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நாடு, இயேசுவினால ரட்சிக்கப்படாத ஒரு நாடு. ஹீத்தன்ஸ் சொல்லுவாங்க இந்த மதத்தை. அப்போ ஹீத்தன்ஸ்ன்றது ஒரு இழி வார்த்தை, அது ஒரு காட்டு மிராண்டிகள், பழங்குடிகள், அவங்கெல்லாம் இருக்கிற ஒரு இடத்துக்கு ஹீத்தன்ஸ்னு பேரு. அப்படி இந்து மதத்தையே ஹீத்தன் ரிலிஜன் அப்படின்னு தான் முன்னால கிளாசிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படி இந்த ஹீத்தன்ஸ் இருக்கிற இந்த இடத்திற்கு நிறைய பாதிரியார்கள் அனுப்பி இந்தியாவை மதமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவிற்கு ஷார்ட்கட்ல ஒரு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொலம்பஸ் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வந்தான் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இது யாரோ சங்கி எழுதவில்லை.
கிறிஸ்தவர்கள் எழுதி வைத்த புத்தகத்தில் இதெல்லாம் இருக்கிறது. அப்போ நோக்கம் எப்படி இருந்திருக்கிறதுன்னு பாருங்க. இந்த தேசம் கொடுத்த விலை ரொம்ப அதிகம். சுதந்திரத்திற்கு அப்புறம் என்ன நடக்குது? எந்த ஆங்கிலத்தை புகுத்தி இதை டி இந்தியனைசேஷன் பண்ணணும்னு முயற்சி பண்ணானோ அதே ஆங்கிலத்தை பயன்படுத்தின ஒரு மகாத்மா காந்தி, ஒரு விவேகானந்தர், ஒரு பாலகங்காதர திலகர், ஒரு மகான் அரவிந்தர் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை சவால் விட்டு அதை எச்சரித்து அந்த நாகரிகத்தினுடைய அடிப்படை கூட தெரியாம அனுப்பிச்சு வச்சாங்களா இல்லையா? அதே ஆங்கிலத்தை எப்படி பயன்படுத்த முடியும்? அதே ஆங்கிலம் தான்.
சகோதர சகோதரிகளே, அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் இதற்கு முன்பு இந்த கோர்ட்டில் வந்து ஒரு சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டு போயிருக்கார். அந்த காப்பி இன்னைக்கு கொடுத்தாங்க. அந்த காப்பிலேயே பல பொய்களை அவர் சொல்லியிருக்கார். சத்தியப்பிரமாணம் படி அவர் கொடுத்திருக்கக்கூடிய, கோர்ட்டு முன்பு கொடுத்திருக்கக்கூடிய சத்தியப்பிரமாணத்திலே சில பொய்கள் இருக்குது. நமக்கு தெரியும், டிஆர் பாலு அவர்கள் 2004-லிருந்து 9 வரை ஊழல் அதிகமாக செய்ததற்காகத்தான் 2009 கேபினெட்ல அவருக்கு இடமில்லை. இது சொன்னதை கூட டிஃபமேஷன் சூட்ல போட்டிருக்கார். அண்ணன் அழகிரி அவர்கள் 2014 ஏப்ரல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு மதுரையில சொல்றாங்க, இந்த மாதிரி டிஆர் பாலு எவ்வளவு ஊழல் பண்ணாரு, எப்படியெல்லாம் ஊழல் பண்ணாரு, எவ்வளவு கப்பல் வச்சிருக்காரு, சேது சமுத்திர திட்டம் மூலமாக எவ்வளவு சம்பாதிப்பதற்கு கிளம்பி இருக்கின்றார், எல்லாம் எனக்கு தெரியும்னு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மகன் அழகிரி அவர்கள் நான் சொன்ன அதே குற்றச்சாட்டை 2014 ஏப்ரல்ல சொன்னாங்க. அதற்கு இதுவரை அழகிரி அவர்கள் மீது இவர் எந்த வழக்குமே தொடுக்கல, அழகிரி அவர்கள் மீது எந்த டிஃபமேஷன் சூட்டுமே போடல. அதே இதை நாமளும் இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் வச்சிருக்கோம். அதே போல 2008 அப்ப இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகை இந்துஸ்தான் டைம்ஸ் உட்பட டிஆர் பாலு அவர்கள் பாராளுமன்றத்தில் அப்ப இருக்கக்கூடிய பெட்ரோலிய அமைச்சரை போன் செய்து, இந்த மாதிரி என்னுடைய கம்பெனி அந்த கிங்ஸ் கெமிக்கல், அதற்கு நீங்க கெயில் கம்பெனியிலிருந்து கேஸ் கொடுங்க அப்படின்னு பதவியை வந்து துஷ்பிரயோகம் செஞ்சு கேஸ் கேட்டிருக்கார். அதை பாராளுமன்றத்தில் டிஆர் பாலு அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அதையும் டிஃபமேஷன் சூட்டில் போட்டிருக்காங்க. அது பாராளுமன்றத்தில் ஆன் ரெக்கார்டு இவர் பேசினது. அப்போதைய அதிமுக ராஜ்யசபா எம்பி மைத்ரேயன் அவர்கள் கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தார். அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகள், அவருடைய சத்திய பிரமாணத்தில் அவர் வந்து 3 நிறுவனத்தில் மட்டும்தான் பங்குதாரராக இருக்கின்றேன், மிச்ச நிறுவனத்தில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். டிஆர் பாலு அவங்க எங்க இருக்கிறாங்க, டிஆர் பாலு அவருடைய மகன் எங்க இருக்காங்க, டிஆர் பாலு அவருடைய மருமகள் எங்க இருக்காங்க, மொத்தமாக 10,000 கோடி ரூபாய்க்கு மேல அந்த குடும்பத்தில் சொத்து வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு அப்படின்னு நம்ம கேள்வியும் கூட எழுப்பியிருந்தோம். ஆனால் அவருடைய சத்தியப்பிரமாண வாக்குமூலத்தில் இதெல்லாம் மறைத்து அரைகுறையாக நீதிமன்றத்தை அவமதிச்சிருக்காங்க. பல பொய்களை சத்தியப்பிரமாணத்தில் கூட சொல்லியிருக்காங்க. வருகின்ற நாட்களில் பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக நான் ஏப்ரல் 14ஆம் தேதி டிஎம்கே ஃபைல்ஸை சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஒரு குற்றச்சாட்டுக்கும் கூட கோர்ட்டில் நாங்கள் பதில் சொல்கிறோம், கடமைப்பட்டிருக்கோம். இன்னைக்கு தமிழகத்தில் வந்து என்ன சண்டை நடக்குதுன்னா, மூன்றாம் தலைமுறைக்கும் முதல் தலைமுறைக்கும் சண்டை நடக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மனிதர்கள் எல்லோருமே முதல் தலைமுறையை சார்ந்தவர். சுயமாக அவர்களாக வந்து இந்த நாட்டில் ஒரு வேலையை செய்து நாட்டுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக வந்திருப்பவங்க முதல் தலைமுறை. திமுகவினுடைய மொத்த குடும்பமே மூன்றாவது தலைமுறை. எனக்கு தமிழகத்தில் யாரெல்லாம் முதல் தலைமுறை பட்டதாரி இருக்கீங்க, ஊழலை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீங்க, தமிழகத்தில் மாற்ற வேண்டும் நினைக்கிறீங்க, எல்லா முதல் தலைமுறை சொந்தங்கள் எங்களோடு இணைய வேணும். இது ஊழலுக்கு எதிரான போராட்டம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்க போறதில்லை. இது முதல் தலைமுறைக்கும் மூன்றாம் தலைமுறைக்கும் நடக்கக்கூடிய யுத்தம். இந்த யுத்தம் இன்னைக்கு நாளைக்கு முடிய போறதில்லை, பெரிய யுத்தமாக இருக்கும். அதற்கு தயாராகத்தான் இங்கே வந்திருக்கின்றோம். டிஆர் பாலு அவர்களுடைய குடும்பத்தினரையும் சம்மன் பண்ண வேண்டும் நம்ம கேட்க போறோம். ஏன்னா நம்முடைய டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1ல டிஆர் பாலு அவர்கள் அவருடைய குடும்பத்தினர் பேரை வச்சிருக்கோம். டிஆர்பி ராஜா உட்பட, அவருடைய மகன் ராஜ்குமார் உட்பட. ஏன்னா எந்த குடும்பத்தையும் கூட அரசியல் மன்றத்தில் இழுக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லை. அதனால தான் டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ் போடும் பொழுது கூட அவங்க புகைப்படத்தை, குடும்பத்தினுடைய புகைப்படத்தை எங்கேயும் நம்ம கொடுக்கல. ஆனால் அவருடைய சத்திய பிரமாணத்தில் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறனால நம்மகிட்ட இருக்கிற ரெக்கார்டில் அவங்களுடைய குடும்பத்தினர் சொத்து வச்சிருக்காங்க, கம்பெனி வச்சிருக்காங்க. அதனால அனைவரையுமே கோர்ட்டுக்கு வர சொல்ல போகின்றோம். அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய கணம் நீதிபதி அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி நாம சொல்லியிருக்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு டிஆர் பாலு அவர்களுடைய குடும்பம் மொத்தமே கூண்டில் ஏறணும். வேற வேற காலகட்டத்தில் மகன் உட்பட, குடும்பம் உட்பட, டிஆர் பாலு அவர்கள் உட்பட கூண்டில் ஏறணும். எங்களுடைய கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லணும். அவர்களுடைய கேள்விகளுக்கும் நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட பினாமிகளுடைய பேரே ஒரு 300 பேர்த்துக்கு மேலே வருது. ஸோ பினாமினுடைய பேரை பொதுவெளியில் டிஸ்க்ளோஸ் பண்ணுறதா, இல்லை அதை வந்து ஆளுநர்கிட்ட கொடுக்கறதா? ஏன்னா இப்போ சிபிஐனுடைய ப்ராசிக்யூஷன் சாங்ஷனையும் அவங்க எடுத்துட்டாங்க. சிபிஐக்கு மாநில அரசு கொடுத்துருக்கக்கூடிய ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை அவங்க எடுத்துட்டாங்க. நாம முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மீதே சிபிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். இப்போ ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் அவங்க எடுத்தனால முதலமைச்சர் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதனால் இந்த பினாமிகளுடைய பேரை பொதுவெளியில் டிஸ்க்ளோஸ் பண்ணலாமா, எப்படி டிஸ்க்ளோஸ் பண்ணுறது அப்படிங்கிற டிஸ்கஷனில் இருக்கும் நம்முடைய லாயர். இதை வந்து சீல்டு கவரில் கவர்னர்கிட்ட கொடுக்குறதா, இல்லை டிஜிபிட்ட கொடுக்குறதா, இல்லை டிவிஎஸ்சிட்ட கொடுக்குறதா, இல்லை பொதுவாக எல்லாத்தையும் சொல்லிடலாமான்னு. ஏன்னா இதை பொறுத்தவரை டிஎம்கே பார்ட் 1 பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த 13 பேர் அவர்களுடைய சொத்து விவரம், அவர்கள் சம்பாதித்திருக்கக்கூடிய சொத்து, அது வந்து அஃபிடவிட்டில் அவங்க கொண்டு வரல, அதை நம்ம சொல்லியிருக்கோம். அதெல்லாமே open and shut case. Part 2வை பொறுத்த வரைக்கும் பினாமி பேரில் அவங்க வாங்கியிருக்கக்கூடிய லேண்டு, பினாமி பேரில் வாங்கியிருக்கக்கூடிய நிறுவனங்கள், இதெல்லாம் பார்ட் 2ல இருக்கு. பினாமினுடைய பேரை நீங்கள் சொன்னோன்னே என்ன ஆகும்னா இந்த 300 பேரும் டிஃபமேஷன் சூட்டுக்கு போவாங்க. அதனால தான் யாருமே பினாமினுடைய பெயரை பொதுவெளியில் இது வரைக்கும் சொன்னதில்லை. 300 பேர் டிஃபமேஷன் சூட் போய் எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம், நான் என்ன ரத்த சம்பந்தமா, நான் என்ன உறவா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நாம் வெளியிடக்கூடிய அந்த பினாமிகளுடைய பெயர் எல்லாமே அவர்களுக்கு சொந்தம் இருக்கிறவங்க தான். ஃபோட்டோகிராஃப்ஸ், சில எவிடன்ஸ், சில கம்பெனியில் இவர்களுடைய பிளட் ரிலேட்டிவும் பினாமியும் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறது. இது மெட்டிகுலஸ் ரிசர்ச், மெட்டிகுலஸாக இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கோம். அதனால் பினாமிகளுடைய பெயரை சொன்னாலே பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனால் இன்றைக்கி அரசியல்வாதிகள் எல்லாமே பினாமி சோரில் தான் பேரில் தான் சொத்து வச்சிருக்காங்க. ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க பேரில் ரொம்ப குறைவாக இருக்குது. அதுவும் புதிதாக வந்திருக்கக்கூடிய திமுகவினுடைய அமைச்சர்கள்.